சனி பெயர்ச்சி அப்படின்னு உடனேவே நிறைய பேருக்கு மனசுல ஒரு பயம். சனி பகவான் பெயர்ச்சி அடைந்தால் அப்படின்னாலே எல்லாருமே ஒரு பயத்துல இருப்போம். கண்டிப்பா வந்து சனீஸ்வர பகவான் வந்து ரொம்ப நீதிமான், நியாயமானவர். அவரை பத்தி நிறைய பதிவுகள் நம்மளுடைய வீடியோல இருக்கு. நீங்க வந்து பாருங்க, உங்களுடைய மனதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதே போல சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா கோச்சார ரீதியான பலன்கள். உங்களுடைய ஜாதகத்துல எந்த மாதிரி உங்களுடைய ஜனன லக்னம் எப்படி அமைந்திருக்கு, உங்களுடைய கர்ம பலன் எல்லாத்தையும் ஒத்து வர்றதுதான் வந்து அக்யூரேட் பலன். அதனால இவங்க இவ்வளவு சொல்லிட்டாங்க, இவங்க இவ்வளவுதான் சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி உங்களுடைய மனங்களை குழப்பிக்கொள்ளாம தெளிவா நியாயமா உங்களுக்கான உழைப்பை உழைத்து உங்களுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு மனசுல நம்பி சனீஸ்வர பகவானை வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பா வந்து சுபிக்ஷம் நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை அமையும். பலன்களை வந்து இப்ப பார்க்கலாம். சுருக்கமான பலன்களை வந்து இப்ப பார்க்கலாம். அடுத்த வீடியோல விரிவா நான் உங்களுக்கு போடுறேன். மேஷராசி விரய சனி எழுபது சதவீதம் வந்து வாய்ப்பு இருக்கு. அதே போல அதிர்ஷ்டத்தை கொஞ்சம் நம்பலாம். ரிஷபராசி லாப சனி தொண்ணூறு சதவீதம் நல்லா லக்ஷ்மிகரமா இருப்பாங்க, ஐஸ்வர்யம் நிறையும். மிதுன ராசி கர்ம சனி தொழில்ல நல்ல ஒரு நிலைக்கு வருவாங்க. கடகராசி பாக்கிய சனி எண்பது பர்சன்டேஜ் நல்லா இருக்கு. அதே போல உழைப்புக்கேற்ற பணம் வந்து கண்டிப்பா கிடைக்கும். சிம்ம ராசி அஷ்டம சனி நாற்பத்தைந்து சதவீதம் நல்லா இருக்கு. பொறுமை நிதானம் கையாண்டா கண்டிப்பா வெற்றி தான். கன்னி ராசிக்கு கண்டக சனி அறுபது பர்சன்டேஜ். இவங்க பாத்தீங்க அப்படின்னா கவனமா இருக்கணும். அடுத்தது துலாம் ராசிக்கு ரோக சனி எழுபது பர்சன்டேஜ் நல்லா இருக்கு. வெற்றி வந்து எல்லாத்துலயும் வந்து வரும். அதற்கேற்ற ஒரு வேலைப்பாடுகளை அவங்க செய்யணும். அடுத்து விருச்சிக ராசி பஞ்சம சனி அறுபது பர்சன்டேஜ் நல்லா இருக்காங்க. உழைத்தால் கண்டிப்பா வந்து வெற்றி கிடைக்கும். தனுசு ராசி அர்த்தாஷ்டம சனி இவங்களுக்கு அறுபது சதவீதம் நல்லா இருக்கு. கண்டிப்பா வந்து நிறைய விஷயங்கள்ல உஷாரா இருக்கணும். அதாவது ஏமாத்துறவங்க பக்கத்துலயே வந்து இருப்பாங்க. மகரம் சகாய சனி எண்பது சதவீதம் நல்லா இருக்கு. இவங்க பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆட்டம் இருக்கும். அதுக்கேத்த மாதிரி கொஞ்சம் வந்து சுதாரிப்பா இருக்கணும். கும்பராசிக்கு வந்து பாத சனி அறுபது பர்சன்டேஜ் நல்லா இருக்கு. இவங்களுக்கு வந்து சனியிடமிருந்து ஓரளவுக்கு விடுதலை கிடைச்சிரும். அதனால என்ன ஒர்க் பண்ணாலும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ணணும். மீன ராசிக்கு ஜென்ம சனி ஐம்பது சதவீதம் நல்லா இருக்கு. இவங்களுக்கு கண்டிப்பா வந்து யாராவது தடை விதிக்குமே அப்படின்னு வருவாங்க. அதனால எது பண்ணாலும் பொறுமையை கையாண்டு நிதானமா ஒரு முடிவு எடுங்க. எல்லாருக்கும் வந்து கண்டிப்பா இயற்கையும் இறை சக்தியும் நல்லதே வந்து செய்வாங்க. நல்லதே நடக்கும். அனைவருக்கும் சுபிக்ஷம் உண்டாகட்டும். நன்றி.